திரைப்பட நடிகைகளோட சம்பளம் கோடியை நெருங்கியும் தாண்டிட்டும் இருக்கிறத போல சின்ன திரையில இருக்க நடிகைகளோட சம்பளமும் லட்சத்தை தொட்டிருக்குங்க. ஆனால் சில நடிகைகள் தங்கச்சி, ஃப்ரெண்டு, அண்ணி, சித்தி போன்ற சைடு கேரக்டரில் இரநூத்தம்பதுக்கும் ஐநூறுக்கும் நடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுலேயும் ஒரு சிலர் சைடு கேரக்டர் இல்லைன்னா ஒரு சீனுக்கு மட்டும் நடிக்க முந்நூறுரூவா சம்பளமாக வாங்குறவங்களும் இருக்காங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக கூட சீரியலில் நடிக்கிற ஹீரோயின்ஸும் இருக்காங்க. tamil serial நடிகைகளில் தேவயானி தான் முதன் முதல்ல ஒரு எபிசோடுக்கு ஒரு லட்சம் வாங்கினாங்க. அடுத்து ராதிகா ஒரு லட்சம் வாங்குறாங்க. சொந்த சீரியலில் நடிக்கிறப்போ தன்னோட ஒரு லட்சம் சம்பளத்தை சீரியலோட பட்ஜெட்டில் சேர்த்துப்பாங்க. அடுத்தபடியாக குஷ்பு, இவங்க ஒரு எபிசோடுக்கு அறுபது முதல் எழுபத்தஞ்சாயிரம் வரை சம்பளம் வாங்குறாங்க. சினிமா ஹீரோயின் அந்தஸ்து இருக்கிறதுனால ரம்யா கிருஷ்ணன், சோனியா அகர்வால், மதுமிதா, சங்கவி ஆகியோர் நாற்பது முதல் ஐம்பதாயிரம் வரை சம்பளம் வாங்குறாங்க. மகேஸ்வரி, பாரதி, ஸ்ருதி, ஷமிதா, சந்தோஷி, நிமா, ரக்ஷிதா, வாணி போஜன், பிரவீனா ஆகியோர் இருபத்தஞ்சாயிரம் வரை சம்பளம் வாங்குறாங்க. சினிமா நடிகையாகவே இருந்தாலும் கொஞ்சம் வயசானதுனால நளினி, சுதாசந்திரன், அபிதா, சுஜிதா, ஸ்ரீதிகா ஆகியோர் பாஞ்சாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வாங்குறாங்க. வடிவுக்கரசி, ஸ்ரீலேகா, சாந்தி வில்லியம்ஸ், வித்யா, மோனிகா மேக்னா, நிஷா, ஷப்னம், ரேகா ஆகியோர் பத்தாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வாங்குறாங்க. சுஹாசினி, மேக்னா மற்றும் மகாலட்சுமி ஆறாயிரம் வரை சம்பளம் வாங்குறாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.